காப்பாற்ற அருகில் வந்தால் வெட்டுவேன், கூச்சலிட்டவாறு சகோதரனை துரத்தி துரத்தி வாளால் வெட்டிய கொடூரம். பதுளை தெய்யனாவலவை பிரதேசத்தை சேர்ந்த சகோதரர்கள் இருவரிடையே ஏற்பட்ட குடும்ப தகராறு பதுளை நகர் வரை வந்து சரமாரியாக வாளால் தாக்கிய சம்பவமாக மாறியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பதுளை நகர மையத்தில் மணிக்கூட்டு கோபுரத்திற்கு அருகாமையில் இன்றைய தினம் மாலை ஒரு சகோதரர் தனது தம்பியை சுமார் 10 நிமிடங்களுக்கு மேல் வாளால் வெட்டியுள்ளார். குறித்த வாள்வெட்டு தாக்குதல்களுக்கு இலக்காகிய சகோதரர் உடல் முழுவதும் பல வெட்டுக்காயங்களுடன் பதுளை மாகாண வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் காப்பாற்ற யாரும் அருகில் வந்தால் வெட்டுவேன் என்று கூச்சலிட்டவாறு தாக்கியதால் குறித்த சம்பவத்தில் காயமடைந்தவரை காப்பாற்ற அனைவரும் நெருங்குவதற்கு பயந்தனர். இச்சந்தர்ப்பத்தில் பதுளை போலீசாரின் ஓட்டுநர் மற்றும் சார்ஜென்ட் நிலந்த என்று கூறிக்கொண்ட ஒரு இளைஞன் அங்கு வந்து சந்தேக நபரின் வார்த்தைகளுக்கு அஞ்சாமல் சந்தேக நபரை கைது செய்ய நடவடிக்கைகளை எடுத்தனர். பல பொதுமக்கள் இந்த சந்தர்ப்பத்தில் பார்வையாளர்களாக பார்த்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் பாதுகாப்பு உத்தியோகத்தர் குறித்த சந்தேக நபரை கைது செய்ய முயற்சித்தமை பாராட்டத்தக்கது. குறித்த சம்பவம் தொடர்பாக பதுளை மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசார் மற்றும் குற்ற தடயவியல் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.